தாய் சொல் தட்டாதே. ஒரு வீட்டின் முன் வாசலில் வேப்ப மரம் ஒன்று இருந்தது. தன்னை செடியாக நட்டு வைத்து நீர் ஊற்றி பாதுகாப்புடன் வளர்த்து அந்த வீட்டுக்காரர்களுக்கு நன்றி காட்டும் வகையில் சுத்தமான வேப்ப மரத்துக் காற்றைக் கொடுத்தும் நிழல் கொடுத்தும் அந்த வீட்டினரை மகிழ வைத்துக் கொண்டு இருந்தது. வளர்ந்த மரத்தில் காகங்கள் கூடுகட்டி வாழ்ந்து வந்தது. வீட்டுக்கார அம்மா நாள்தோறும் வைக்கும் சாதத்தை சாப்பிடுவதும் வேப்ப மரத்தில் வசிப்பதுமாக சந்தோஷமாக வாழ்ந்தன காகங்கள். அந்த வீட்டில் வசிக்கும் அம்மா மரங்களிடமும் பறவைகளிடமும் அன்பு செலுத்தியதே சந்தோஷத்திற்கு காரணம். இப்படி நாட்கள் ஓடிக்கொண்டு இருக்கும்போது காக்கா சில முட்டைகளை இட்டது. அதை அடைகாத்து குஞ்சுகள் பொரித்தது. குஞ்சுகளுக்கு தேவையான உணவை தாய் காகமும் தந்தை காகமும் எடுத்து ஊட்டி வளர்த்தது. குஞ்சுகளும் உணவுகளை உண்டு வளர ஆரம்பித்தது. இறக்கைகள் வளரத் தொடங்கின. அப்போது தாய் பறவை தன் குஞ்சுகளை பார்த்துக் கூறியது, உங்களுக்கு இறக்கைகள் வளர்ந்துவிட்டது என்று பறக்க முயற்சி செய்யாதீர்கள். இன்னும் வளர்ந்தால்தான் பறப்பதற்கு வேண்டிய ஆற்றல் உங்களுக்கு வரும். இப்போது பறக்க முயற்சி செய்து விழுந்துவிட்டால் உங்கள் உயிருக்கு ஆபத்தாக முடிந்துவிடும். எனவே கூட்டை விட்டு வெளியில் வந்தாலும் பறக்க முயற்சிக்க வேண்டாம். கிளைகளில் அமர்ந்து கொள்ளுங்கள் என்றது தாய் காகம். சரி என குஞ்சுகள் கேட்டுக்கொண்டன. சில நாட்கள் சென்ற பின் ஒரு நாள் ஒரு குஞ்சு மட்டும் கூட்டில் இருந்து வெளியில் வந்து கிளைகளில் அமர்ந்து கொண்டு வெளி உலகை பார்த்துக் கொண்டு இருந்தது. வானில் பறக்கும் பறவைகளை எல்லாம் பார்த்து குஞ்சு காகம்தானும் பறக்க முயற்சித்தது. கிளைகளில் தாவி தாவி பறக்க முயற்சி செய்தது. அதை கவனித்து மற்றொரு குஞ்சும் வெளியில் வந்தது. தானும் தாவி தாவி பறக்க முயற்சி செய்தது. இறக்கைகள் சரியாக வளராத நிலையில் இருந்து அந்த குஞ்சு காகம் தடுமாறி கீழே விழுந்தது. மேலே பறக்க முடியாமல் தன் தாயே கா கா என அழைத்த வண்ணம் இருந்தது. குஞ்சுவின் குரல் கேட்டு பறந்து வந்த தாய் காகமும் தந்தை காகமும் கரைந்து கொண்டே இருந்தன. பக்கத்தில் வசித்த காகங்கள் எல்லாம் கூட்டமாக வந்துவிட்டன. குஞ்சு காகத்தால் பறக்க முடியவில்லை. இதைக் கவனித்து அந்த வீட்டு அம்மா குஞ்சு காகத்தை தூக்கி கிளையில் வைத்தார்கள். தனது கூட்டிற்குள் போய் உட்கார்ந்து கொண்டது குஞ்சு காகம். தாய் காகம் மறுபடியும் புத்தி சொன்னது, இன்னும் உங்களுக்கு பறக்கும் அளவிற்கு இறக்கைகள் வளரவில்லை, பறக்க முயற்சிக்காதீர்கள் என மீண்டும் எச்சரித்தது காகம். சரி என கேட்டுக்கொண்ட குஞ்சுகள் மறுநாள் தாய் காகம் வெளியில் போன சமயம் பார்த்து கிளையில் வந்து அமர்ந்து கொண்டன. பறவைகள் பறப்பதை பார்த்து குஞ்சு காகம், நான் இன்று நன்றாக பறந்து விடுவேன் என்றது. வேண்டாம் என்றது மற்ற குஞ்சுகள். நேற்று நீ பிழைத்ததே இந்த வீட்டுக்கார அம்மா உன்னை எடுத்து இங்கு விட்டதால்தான் நம் அம்மா காகம் நம்மை எச்சரித்ததை மறந்துவிட்டாயா? தாய் சொல் தட்ட வேண்டாம்.
அவர்கள் நமது நன்மைக்காகத்தான் சொல்வார்கள் என்றது மற்றொரு குஞ்சு. இதை எல்லாம் கேட்காத குஞ்சு காகம் இறக்கையை அடித்து பறந்தது. அடுத்த நிமிடமே தரையில் வந்து விழுந்தது. மேலே மேலே பறக்க முடியாமல் தாவித் தாவிச் சென்று கழிவு நீரில் விழுந்துவிட்டது. இறக்கைகள் எல்லாம் நனைந்த நிலையில் தாவிச் செல்லவும் முடியாமல் பறக்கவும் முடியாமல் தவித்தது. தாய் காகமும் மற்ற காகங்களும் கா கா எனக் கத்தி தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்தியது. சிறிது நேரத்தில் குஞ்சு காகம் கழிவு நீரில் தன் உயிரை விட்டது. அதைப் பார்த்து மற்ற குஞ்சுகள் கண்ணீர் விட்டன. தாய் சொல்லைக் கேட்டு குஞ்சுகள் கூட்டில் பத்திரமாக இருந்தன.